ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. தினமும் உங்களோட கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒவ்வொரு பதிவும் உங்களோட வாழ்க்கையில் நன்மை அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தாங்க நாங்கள் போடுறோம்.
கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற நல்லது எல்லாமே நடக்க போகுதுங்க. ஆண்டவனை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு புரட்சிகரமாக வாழக்கூடிய ரிஷபராசிங்க. புரட்சிகரமான முடிவுகளை எடுக்க தெரிஞ்சவங்க. எதையுமே மூடி மறைச்சி பேச தெரியாதுப்பா. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே உண்மை, நேர்மை. இதை வெளிப்படையாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இதனால் நமக்கு கஷ்டம் வருதோ இல்லை மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு அந்த உண்மையை பேசி ஊசி போட்ட மாதிரி வலியை தாங்கிட்டு போயிடலாம்ப்பா. அதை மறைச்சி பொய் பேசி அதுக்கு ஒரு பொய் பேசி நம்ம இப்படி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே போனோம் அப்படின்னா கடவுள் நம்மளை மன்னிப்பாரா? பெரிய தண்டனை கொடுத்துருவார்ப்பா. இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வந்தான் எல்லாமே அப்படின்னு வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் அடிமட்டத்தில் வாழ்ந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, உண்மையாக உழைச்சி ஒரு ரூபா கஞ்சி குடித்தாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிறது ஒரு நாளாவது இருந்திருக்கா? எப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரங்க? எப்போ தான் நமக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு தானே நினச்சிட்டு இருப்பீங்க. சுக்கிர பகவானை ராசிக்கு அதிபதியாக வச்சுருக்கோம். எல்லாரும் சொல்கிறாங்க, ஒருத்தரோட ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லபடியாக இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏன்னா அசுரர்களினுடைய தலைவன் இவர். ஒருத்தர் நல்ல நிலையில் இருந்தாலே போதும், சகல விதங்கள்லையும் வந்துட்டு மேம்பாடு இருக்கும்னு சொல்கிறேன் இல்லையா? ஆனால் ரிஷபத்துக்கு அவரே அதிபதியாக இருந்தும் என்ன பிரயோஜனம்? மற்றவங்களோட கண்ணுக்கு அப்படித்தான் இருக்குது. அவனுக்கெல்லாம் என்னடா குறை, ஜாலியாக இருக்கான், எல்லாமே கிடச்சிருக்கு, இவங்களுக்கெல்லாம் என்ன குறை? பத்தாவதுக்கு சுக்கிர பகவானை வேற ராசி அதிபதியாக வச்சுருக்காங்க. ஒரு சொத்து பத்து, ஒரு நகை நட்டு, அடடா சொத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு உங்களை நினச்சி இப்படி தாங்க இருப்பாங்க. ஆனால் உங்களோட கஷ்டம் உங்களுக்கு தாங்க தெரியும். இந்த வடிவேலோட காமெடி நமக்கு செட் ஆகும் போல். எங்கள் ரிஷபராசிக்காரங்களே இப்படி நம்மளை வந்து புரளி பேசுறதுக்கும் ஒரு நியாயம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி பேசி தொலைங்க. ரிஷபத்தோட மனநிலையே வந்துட்டு இப்படி தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு கடக ராசியிலிருந்து பயணிக்க போறாரு. சுமார் 25 நாட்கள் அவர் கடக ராசியிலிருந்து உங்களுக்கு பலன் கொடுக்க போறாருங்க. பொதுவாக சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதி ஆவாருங்க. இது 12 ராசிகளையும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவில் சுக்கிரன் ரிஷபராசிக்கு கொடுக்க போகும் நற்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையும் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபராசி என்பர்களே, சுக்கிர பயிற்சியால் என்ன பலன்? அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அங்கிருந்து அதாவது மிதுனத்திலிருந்து கடக வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு பலனை கொடுக்க போகிறாரு. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது உங்கள் ராசிப்படி யார் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதிங்க, ரிஷபத்தோட அதிபதி. அதே சமயத்தில் 6க்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவரும். அதே போல் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் 3ஆம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு பலனை கொடுக்க போகிறாரு. அப்போது சுக்கிரன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடைய போகுதுங்க. வேலையாக இருந்தாலும் நீங்கள் செய்கிற வேலையில் தனம் வந்து சேரும். அதே சமயத்தில் 3ஆம் இடம் அப்படிங்கிறது ஒப்பந்தத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ நிறைய ஒப்பந்தங்கள் போடுவீங்க. தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்குறதுக்கான ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்கான அமைப்புள்ள ஒரு காலகட்டம்ங்க ரிஷபத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா வீட்டுக்கு காரக கிரகம் சுக்கிரன். அப்போது வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 3ஆம் இடத்துல இருக்கார்ல, அது மனசை குறிக்கக்கூடிய இடமும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். விற்பனை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்க போதுங்க. அதாவது புதனோட சேர்ந்துருக்கிறதுனால தன்னோட புத்தியும் அறிவையும் சேர்த்து இருக்க போகிறீங்க. ஏதோ ஒரு அழுத்தம், ப்ரெஷரோட எனக்கு அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு திடீர்னு அதிர்ஷ்டம் நடக்கக்கூடிய காலகட்டம்ங்க. இந்த 3 நாட்கள் நிச்சயமாக நடக்கும். லாபாதிபதியும் அவரே தாங்க. அப்போ தனத்தை கொடுப்பாரு, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்க போகிறாரு. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் உண்டாகிறதுக்கான அடித்தளம் இருக்குங்க. வேலை இல்லாத நபர்களுக்கு, வேலை இல்லாத ரிஷபராசி நபர்களுக்கு, வேலை தேடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் கடகராசியில் பயிற்சி ஆகிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்காததை விட நன்மைகள் நிறைய வந்து சேரப்போகுதுங்க. அதுவும் இந்த பூச நட்சத்திரம், பூசம் அப்படிங்கிறது சனி பகவான். இந்த சனி அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதுவும் ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னே சொல்லலாங்க. 9க்கு 9ம் 10க்கு உரியவன். அப்போ அந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சியினால ஒரு பாக்கியத்தையும் ஒரு தொழிலையும் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள காலகட்டம்னே சொல்லலாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, தொழிலுக்கு அடிப்படையும் இதுதாங்க. இது வரைக்கும் எனக்கு தொழிலே அமையலை அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க போகுது. அதுலேயும் லாபம் கிடைக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம்ங்க. இப்போ நீங்கள் ஒரு முயற்சியை எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும்.
வாழ்க்கை இனி மாறப்போகுதுங்க. கடந்த காலங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் இப்போ நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம். இந்த சமயத்தில் உங்களை யார் எதிர்த்தாலும், எவ்வளவு தடைகள் வந்தாலும், தாமதங்கள் வந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கொடியை நாட்ட போகிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது
உங்களுக்கு முன்னேற்றத்தை மட்டும் இல்லைங்க, தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. முடியவே முடியாதுன்னு கைவிட்ட விஷயங்கள் எல்லாம் முடிய போகுது. உங்களை ஒதுக்கி விட்டவங்க எல்லாம் ஓடி வந்து உங்கள் காலில் விழக்கூடிய காலகட்டம். ரிஷபராசி அப்படின்னாவே ரொம்ப அமைதியானவங்க, அரவணைப்பானவங்க, எல்லாரையும் விரும்பக்கூடியவங்க, எல்லாருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளை முற்றிலும் விட்டுட்டு கூட மற்றவங்களுடைய தேவைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. குடும்பத்தில் சந்தோஷம்னா இவங்களுக்கு சந்தோஷம். இவங்க நல்லா இருக்காங்களோ நல்லா இல்லையோ, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அதை மறைச்சிக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக வாழக்கூடியவங்க. ரிஷபம் எவ்வளவு துரோகத்தை தாங்கி இருக்காங்கன்னு தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஏமா மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கஷ்டப்படலையா, ரிஷபம் மட்டும்தான் கஷ்டப்பட்டுச்சா இப்படின்னு யாராவது கேட்டால் நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தாங்க. நமக்கெல்லாம் கோபம் வந்துச்சு அப்படின்னா உச்சபட்ச கோபத்துக்கு எல்லாமே அடங்கவே மாட்டோம். ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம், இல்லை ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு அடியோ உதையோ ஏதாவது ஒன்று விழுந்துருங்க. ஆனால் ரிஷபம் பயங்கரமான கோபத்துக்கு சொந்தக்காரங்க. சிவ கோபம், ஆனால் அதை அடக்கி ஆளக்கூடிய குணாதிசயங்களோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சப்புன்னு ஒரு அடி வைக்கணும் போல இருக்கும், அப்படியே சிரிச்சுட்டு மழுப்பிக்கிட்டு அந்த இடத்த கடந்து போயிருப்பீங்க. எவ்வளவு வலி மனசில் இருக்குது தெரியுமா? விட்டால் இவங்க அழுதாங்க அப்படின்னா ஒரு ஆறே உருவாகிரும். அந்த அளவுக்கு மனநிலை முழுக்க முழுக்க வருத்தங்களையும் வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மேலே அதீத நம்பிக்கை கொண்டவங்க, தூய்மை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க, தெளிந்த நீரோடை மாதிரி ரொம்ப தெளிவான எண்ணத்துக்கு உரித்தானவங்க. சுயநலம்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது. பொதுநலமாக இருக்கிறதுனால இந்த அளவுக்கு கஷ்ட நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு கூட உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே தம் மேலே போட்டுக்கிட்டு செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்புக்கு சொந்தக்காரங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத கடமைக்கு சொந்தக்காரங்க. என்னால் என்ன செய்ய முடியுமோ என் குடும்பத்தோட பாதுகாப்புக்கு, என் குடும்பத்தோட வளர்ச்சிக்கு, என் குடும்பத்தோட சந்தோஷத்துக்கு அதை நான் செஞ்சுட்டு போகிறேன். கடவுளே எனக்கு துணையாக இதைத்தான் செய்வாங்க, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு எப்பவுமே கேட்க மாட்டாங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு எனக்கு வழியை கொடு கடவுளே அப்படின்னு மட்டும்தான் வேண்டுவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் நினைக்கக்கூடிய விஷயங்கள் தினம் தினம் திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. முடியாத காரியத்தை முடிச்சு காட்டுறது தாங்க ரிஷபத்தோட குணமே. உடல் அளவுலேயும் சரி மனதளவுலேயும் சரி ரொம்ப உறுதியானவங்க. ஆனால் மற்றவங்களுக்கு நீங்கள் பொம்மை மாதிரி தெரிஞ்சிட்ருக்கீங்க. உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் அவங்க பார்த்ததில்லை. எல்லாரும் சொல்லுவாங்கள்ல, எனக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு சொல்லிட்டு அது யாருக்கு இருக்கோ இல்லையோ ரிஷபத்திற்கு இருக்குங்க. அவங்களுடைய அந்த பவ்யமான குணத்தை மட்டும் பார்த்து பல பேர் வந்து இவங்களை உதாசீனப்படுத்திட்டு இருக்கீங்க. அவங்களோட இன்னொரு முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேல்யூ புரியுங்க. அந்த சமயத்தில் கல்லா நீங்கள் சரணாகதி அடைவீங்க.
இல்லை ஓடி ஒளிவீங்களான்னு தெரியாது. இப்படி ரிஷபத்துடைய குணாதிசயம் அடுக்கிட்டே போகலாங்க. சொல்லப்போனால் தேவர்கள் கூட்டத்துக்கு நிகரானவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. ரொம்ப வந்துட்டு ஒழுக்க சீலர்கள் அப்படின்னா ரிஷபத்தை சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ரொம்பவே லாபகரமான நாட்களாக இருக்க போகுது. அது என்ன, எப்படி இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க. வரக்கூடிய காலங்களில் எல்லாமே கஷ்ட நஷ்டம் இல்லாமல் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழ போகிறீங்க. காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியாக வளம் பெறக்கூடியது ரிஷபராசிங்க. உங்களுடைய கிரக நிலையை பொறுத்து தான் பலன்கள் அமையும். அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. பண வருகை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. வருமானம் அதிகரிக்கும். குரு பெயர்ச்சியால் கடந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் பெருசாக எந்த ஒரு பலனையுமே அடைஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிய பண வரவை கொடுக்குறாருங்க. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எச்சரிக்கை பண்ணுறாரு. கடன் கொடுக்கறதையோ வாங்குறதையோ தவிர்க்கணும்னு சொல்கிறாரு. ஏன்னா நிறைய இடங்கள்ல போல காலகட்டம் முழுக்கவே கடனுக்காக வருமானத்துக்காக போயிட்டு இருந்தது. இங்கே கடன் வாங்கி கடன் அடைக்கிறது, அங்கே கடன் வாங்கி இங்கே கடன் அடைக்கிறது, இப்படி ஒரு நெருக்கடியான நிலையிலேயே நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் இப்போது அந்த பெரிய அளவிலான நிதி பிரச்சனை சரியாகுதுங்க. குருவினுடைய பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துது. பல விதங்களில் பண வரவை ஏற்படுத்துது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. குறிப்பாக பணம் தொடர்பான ஆசைகள், வருமானம் உயர்வினால சேமிப்பு உயரும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வாக நிற்குதுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை அமையும். பணியிடங்களில் சக ஊழியர்கள் கிட்ட உங்களுடைய ஒத்துழைப்பு சூப்பராக இருக்க போகுதுங்க. மேலதிகாரிகள் கிட்ட உயர்வு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தால் பணியிடத்தில் பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும். பணியிடங்களில் உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைப்பீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த தொழில் செய்கிறவங்க, சொந்தமாக தொழில் செய்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய தொழிலில் சாதனை படைக்கிறதோடு உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அதிர்ஷ்டகரமான காலம்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பெரிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ராகுவும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல அதீத சிந்தனையை ஏற்படுத்துகிறாருங்க. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்துதுங்க. கணக்கு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கடகடன்னு சொல்லணும்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால குடும்பத்தில் அமைதி நிலவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும், கல்யாண முயற்சிகள் கைகூடும், வண்டி வாகனம் வாங்குவீங்க. பாதியிலேயே நின்று வந்த வேலையாக இருந்தாலும் சரி, வீடு கட்டுறது, இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதை செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. பிரபலங்களினுடைய பட்டியலில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. பணவரவு அப்படிங்கிறது பல வகைகளில் வந்து சேருங்க.
வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சின்னு எல்லா பெயர்ச்சியுமே நடந்த நிலையில் இன்னைக்கு நாள் வரைக்கும் எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் இருந்திருக்குங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லா பலன்களும் உங்களுக்கு அமைய போகுது. ஃபஸ்ட்டு குருவுடைய பலன்களை பார்க்கலாம். குருவினால் உடல் நலம் அப்படிங்கிறது சீராகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை அதிகரிக்கும். இதன் காரணமாக குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். அடுத்தது ராகுவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பழைய சிக்கல்களை கூட புதிய கோணத்தில் அணுகி வெற்றி அடைவீங்க. கடனாக கொடுத்த பணம் கூட இப்போ திரும்ப கைக்கு வருங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் பாச போராட்டத்தினால சந்தோஷம் உண்டாகும். வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அடுத்தது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறாரு. ஆனால் அது உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தாதுங்க. அதை நீங்கள் சரி செஞ்சிடலாம். துர்க்கையுடைய வழிபாடு இந்த ராகு கேதுவோட பிரச்சனையை சரி செய்ய முடியுங்க. அடுத்ததாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. முக்கியமாக பணபலத்தை அதிகப்படுத்துகிறாரு. பொது விழாக்கள், கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்னு நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாருங்க. வெளிவட்டாரத்தில் புகழ் கௌரவம் வளரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்படுங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமான காலகட்டங்க. புதுசாக முதலீடு செஞ்சு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்கெல்லாம் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா 2-3 தொழில் தொடங்குவீங்க. ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா புதுசாக கிளை தொடங்குவீங்க. பற்று வரவு உயரும். வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க உங்களுடைய கை ஓங்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். புதுசாக வேலை அமையும். உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்பங்களையும் சமூகத்தில் பெரிய அந்தஸ்தையும் அமைச்சு கொடுக்குற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பொதுப்படியாக சொல்லணும்னா கோயமுத்தூர் மாவட்டம் ஓதிமலை அப்படிங்கிற ஊரில் அருள்பாலிக்கும் குமார சுப்பிரமணியரை சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க கூட எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருவீங்க. மாத்திரை மருந்து விட்டுட்டு அவருடைய வழிபாடு உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிலச்சி நிற்க வைக்குங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லைங்க, வெற்றியை அடுத்தடுத்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். தொடர்ந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த சுப்பிரமணிய குமாரர். சுப்பிரமணியரை வழிபாடு செய்கிறதுனால குழந்தை பாக்கியமும் கிடைக்குங்க. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னா குழந்தை பிறப்பில் நிறைய தடைகளை சந்திக்கிறவங்க இந்த ரிஷபராசியாக தான் இருப்பாங்க. நிறைய குழந்தைகள் நிறைய பிறப்பில் தடுமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப ஏங்கினவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. ரிஷபராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் உங்களுடைய குடும்ப விருத்திக்கு இந்த குமார சுப்பிரமணியரோட வழிபாடு ஒரு தீர்வாக இருக்குங்க. இப்போ வரைக்கும் குழந்தை இல்லாதவங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்தில் அந்த சுப்பிரமணியரே உங்களுக்கு குழந்தையாக பிறந்திருப்பாருங்க. நாட்களில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்கள் கூட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. மனைவி கணவன் மனைவிக்குள்ளேயே ஒற்றுமை அதிகரிக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ மாறப்போகுது. நீங்கள் உங்களுடைய வேலைகளை திறம்பட செஞ்சு முடிக்கிறதுனால உத்தியோக பணிகளில் எதிர்பார்த்த சலுகைகளோடு கிடைக்க போகுதுங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குறீங்களா, தாராளமாக தொடங்கலாங்க. ஆல்ரெடி தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அதை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க, அதையும் விரிவுபடுத்த போறீங்க. உங்களுக்கு பல விதங்களில் சிறப்பான பலன்களை பெற போறீங்க. மேலும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக திகழ்றது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய பதவிகள் உங்களை தேடி வரப்போகுது. இன்னும் எனக்கு பேரும் புகழும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கணும்னு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, திருவண்ணாமலையில் வீற்றிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்ய உங்களுடைய எண்ணம் போல வாழ்க்கை மாறுங்க. என்ன நினைச்சாலும் அந்த அண்ணாமலையார் உங்களுக்கு கொடுப்பாரு. காரணம் தெரியுங்களா? உங்களுடைய சின்னம் என்னங்க? காளை இல்லையா? அதாவது நந்தி தேவர் யாரு? சிவபெருமானினுடைய பர்சனல் செக்ரட்டரி இல்லைங்களா? சிவபெருமான் கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா நந்தி தேவருடைய காதில் சொன்னால் போதும், அப்படியே டைரெக்டாக போயிடுங்க. அதாவது பார்வதி தேவி கூட சிவபெருமான் கிட்ட பேசுறதுக்கு பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா நந்தி தேவருக்கு அப்படி ஒரு கண்டிஷனே இல்லையாமுங்க. அந்த அளவுக்கு நந்தி தேவர் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சவர். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே சிவசிவான்னு இருங்க. முடிஞ்சது அப்படின்னா பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானினுடைய ஆலயத்திற்கு சென்று சிவ வழிபாடு செய்யுங்க. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா அனுதினமும் அவரை வழிபாடு செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களால் முடியுதோ அப்பெல்லாம் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. அவர் எந்த அளவுக்கு நீங்கள் போய் அடிக்கடி பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட ரிஷபராசி என்பர்களே, ஓம் சிவபெருமானே போற்றி போற்றின்னு சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வெற்றி பெறணும்னு நினச்சிங்கன்னா சிவனே நிருங்க. மற்றது எல்லாத்தையும் அந்த சிவபெருமான் பார்த்துக்குவார். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பக்தர்களை யார் சோதிச்சாலும் யார் தண்டிச்சாலும் யாருக்கு எடுக்கணும்னு நினச்சாலும் சரிங்க, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் சிவபெருமானை தொழுக ஆரம்பிச்சிட்டாலே நீங்கள் அவருடைய சொத்துங்க, அவர் பார்த்து பண்ணிடுவார். புரியுதுங்களா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாட்களாக தாங்க இனி இருக்க போகுது. அது எப்படின்னு பார்க்கலாமா? பணவரவு கணிசமாக உயருங்க. புதுசாக ஆடை உபகரணங்கள் சேரும். மனசில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதை வேணால் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சாதிக்கக்கூடிய துடிப்பு உருவாகும். மனசு உறுதிப்படும். பழைய வாகனத்தை மாற்றி புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பை கொடுத்துருக்காருங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்பட போகுது. பிரிந்திருந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. குடும்பத்தோட விருந்து விசேஷங்களுக்கு போய் மகிழ்ச்சி அடைய போறீங்க. உறவுக்காரங்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களால சின்ன சின்ன உபத்திரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உறவுக்காரங்க வந்துட்டாங்க, அவங்க தேன் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் மயங்கிடாதீங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கவனமாக இருங்க. வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூட உயரப்போகுதுங்க. வாழ்க்கை துணை வழியிலும் உங்களுடைய உறவுக்காரர்கள் வழியிலும் சில ஆலோசனைகள் வருங்க. அதை ஏற்றுக்கிட்டு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய மத்தியிலும் உங்களோட கௌரவம் உயருங்க. அடுத்ததாக அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழல் மாறும். உங்களுடைய பணிகளில் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு.